வணக்கம் மக்களே, welcome back to S R Bro Vlog. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம சென்னை சீரீஸில் கிண்டி சில்ட்ரன்ஸ் பார்க்கு தான் பார்க்க போகிறோம். டிக்கெட் கவுண்டர் வந்தாச்சு. டிக்கெட் எடுத்துகிட்டு அப்படியே உள்ளே பேசிகிட்டே போகலாம் வாங்க. இது டைமிங் பார்த்தீங்கன்னா காலைல ஒம்பது மணிலேருந்து அஞ்சு முப்பது வரைக்கும் திறந்துருப்பாங்க. டியூஸ்டே மட்டும் லீவ், செவ்வாய்க்கிழமை லீவ் விட்டுருவாங்க, ஓப்பன் கிடையாது. சரியா? வாங்க, ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்திருக்காங்க, அப்படியே அவங்க கூடயே ஜாலியாக போகலாம். கிண்டி சிறுவர் பூங்கா சென்னை. சென்னை ஐஐடிக்கும் அண்ணா யூனிவர்சிட்டிக்கும் மிடில் இருக்கிறது தான் இந்த கிண்டி சிறுவர் பூங்கா.
Welcome to S R Bro Vlogs. இன்றைக்கி நம்ம சென்னை சீரீஸில் நம்ம கிண்டி நேஷ்னல் பார்க் வந்திருக்கோம். இங்கே ஃபுல்லாக வந்து பேர்ட்ஸு, டியர்ஸு, அப்புறம் வந்து பீகாக்கு, அப்புறமா வந்து மங்கீஸு எல்லாமே இருக்குது. வாங்க போய் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். வாங்க போகலாம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போதில் பிரதமராக இருந்த ஜவஹர்லால் நேருவால் தான் இது தேசிய பூங்காவாக மாற்றப்பட்டது தான் கிண்டி சிறுவர் பூங்கா. சென்னை மக்களுக்கு குழந்தையோடு வந்து ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு மினி சுற்றுலா இடமா இந்த சிறுவர் பூங்கா இருக்குது. இங்கே மானு, நரி, முதலை, பாம்பு, காட்டு முயல்கள், நெருப்பு கோழி, மயில், பறவை எல்லாமே இருக்குது இங்கே.
நீ போ, அப்படியே முன்னாடி போ.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன் மாதம் பத்தொன்பதாம் தேதி இதை க்ளோஸ் பண்ணாங்க சீரமைப்புக்காக. ஒன் இயர்க்கு அப்புறம் இப்போ தான் வந்து பக்காவாக ரெடி பண்ணி திறந்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. எல்லா மக்களும் வந்து பார்க்கலாம். இப்போ ஸ்கூல் லீவ் விட போகிறாங்க, ஆல்ரெடி விட்டாச்சு. எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்து, குழந்தைங்களாம் கூட்டிகிட்டு வந்து என்ஜாய் பண்ணுங்கள். டிக்கெட் ரேட்லாம் ரொம்ப கம்மி தான். டிக்கெட் ரேட்டு பார்த்தீங்கன்னா பெரியவங்களுக்கு அறுபது ரூபா, அஞ்சு வயசு கீழே இருக்கவங்களுக்கெல்லாம் ஃப்ரீ தான். அஞ்சு வயசுலேருந்து பன்னெண்டு வயசில் இருக்கவங்களுக்கு பத்து ரூபா.
மான்
வீடியோ கேமரா கொண்டு போனால் இரநூறுபா வாங்குறாங்க. விழிப்புணர்வு மையம்னு ஒன்று இருக்குது, ஒரு அவேர்னஸ் ஷோ காமிக்கிறாங்க, அதுக்கு வந்து பதினஞ்சு ரூபா வாங்குறாங்க.
ஆலமரம் வேறு. பிர்லா தான் ஸ்பான்சர் பண்ணியிருக்கான் போல.
எங்கே
இதோ இந்த கேஜஸ்க்கெல்லாம் ஸ்பான்சர் பை பிர்லா.
இதுக்குள்ளேயே ஒரு காஃபி ஷாப் இருக்குது, சூப்பராக இருக்கும். எல்லா ஸ்நாக்ஸும் இருக்கும், கூல்ட்ரிங்க்ஸ் இருக்கும், வாட்டர் பாட்டில், ஐஸ்கிரீம் எல்லாமே கிடைக்குது இங்கே.
அப்புறம் நெக்ஸ்ட் எங்கே போய் கட்டியிருக்கு பாரு.
நெக்ஸ்ட்டாக
ஆ.
போ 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 நிறைய வித்தியாச வித்தியாசமாக பேர்ட்ஸ்லாம் இருக்கு. ஆ, இங்கே பாரு,
ஏய்.
மஞ்சள் மூக்கு நாரையன்.
ஓ, இதுவா?
ஆ, இதுதான்
வா, இங்கே வா, இங்கே வா, வந்துட்டானுங்க பாருங்க. போச்சுமா.
எப்படி அப்படி அசலே அசலே இருக்கும் எனக்கு.
எவ்வளோ பெருசு, சூப்பராக இருக்குல்ல?
ம், அடுத்து crocodile Crocodile crocodile.
Crocodile park.
ஆனா crocodile இல்ல, பேர்ட்ஸ் தான் இருக்கு.
Crocodile பார்க்குக்கு வந்தோம். ஆனால் crocodile பார்க்கில் crocodile கிடையாது. என்ன நீ ஏன் வெளியே வந்த? ஏ எஸ்கேப் போயிட்டு இருக்கா?
இல்ல, ரெண்டு பேர்ட் இருக்கு.
ஆமாம், அதான் அங்கேருந்து வந்துருக்கு போல.
அதான்
இல்லை ஏ ஸ்னேக்கா?
ஸ்னேக் பாபு.
அப்படி போயிட்டு வரணுமா, இப்படி போயிட்டு வரணுமா?
தெரியலையே, இப்படியே வருவோம்.
ஆ
பாம்புகளின் இருப்பிடம்.
ஓகே, எங்கே இருக்குது?
ஸ்னேக் ஸ்னேக் பாபு.
ஃப்ளாஷ் அணைத்து விட்டு என்னை புகைப்படம் எடுத்துக்கொள்ளுங்களாம். மக்களே வந்தீங்கன்னா இப்படி தான் எடுக்கணும், ஓகேவா? ஃப்ளாஷ் போடாமல்.
ஸ்னேக் பாபு. இங்க பாத்தீங்களா? Art by Ravikumar.
எங்கே?
இவர்
அடப்பாவி,
போ, அங்க பாருப்பா, பைத்தான் இருக்கிறதுல பெருசு. பைத்தான் சாஃப்ட்வேர் மாதிரி பைத்தான் பாம்பு அங்க போய் பெருசு.
அங்கே பாரு பெருசு.
அது பேர்
அவன் தான் பெரியவன்.
இங்க இருந்து தெரியுதுப்பா.
எங்க?
இது பார்.
எப்போ
தம்பி கொஞ்சம் எழுந்துக்குப்பா. உள்ள எலி போட்டா எழுந்து கோகுலாம்.
பெருசு இல்லை, ஷேக் ஆகுது லைட்டாக.
ம், நல்லா வெயிலுக்கு தண்ணியில இருக்குது. இங்க ஒருத்தர் இருக்காரு பாரு, இவர் பர்மிஸ் பைத்தான் தான்.
இது பேர் என்ன?
Burmese python,
Burmese python.
Burma மலை பாம்பு.
ஒன்று சொல்லிட்டே போ.
இங்க பாரு, இந்தியன் மலை பாம்பு இதுதான். ஹலோ, தூங்குறாரு அவரு. சாப்பிட்டு தூங்குதா என்ன பண்ண தூங்குதா சத்து போச்சா?
பிரேக்கில் இருக்கும்.
நல்ல பாம்பு தோகுதர் பானை உள்ள, பானை உள்ள ரசல் வைப்பர் கட்டு விரியான்.
எங்கே எங்கே இருக்கு
எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு
எங்கே இருக்கு எங்கே இருக்கு எங்கே இருக்கு?
எங்க இருக்கு?
காணுமே.
காணுமே.
ம், எங்கண்ணா?
தோ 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 ஹெட்டுக்குது பாரு.
என்னப்பா செடியோட செடியா இருக்கிற?
ஆ,
செடியோ செடியா இருக்காரு.
சாரப்பாம்பு தோகுது பாரு, பானை உள்ள. மூவ் ஆகுது மூவ் ஆகுது. சாரப்பாம்பு ஏ உள்ள ரெண்டு இருக்குதுப்பா. சாகுமானா
என்னது?
சருகுமான், சருகுமானுக்கு சாகுமான்.
ச சருகுமான். நேற்று நேற்று என்ன படிச்ச அங்கே?
நேற்று ஏதோ படிச்சோமே, என்ன படிச்சோம்?
அந்த இதுக்கு
மீன்.
இந்த ப பார்க் பண்ணி எக்கோ பார்க்கில் எங்கே காணோம்?
இப்போ காணுமே, மானை காணுமே.
மானை காணோம் பாஸ்.
இதுல மானே இல்லப்பா.
மானே இல்லை. ஆ, மரத்தை பாடுறா.
ஆலமரம், ஆலமரத்து விழுது.
என்ன
உம்.
என்னடா அவ்வளோதானா?
தெரியலையே, இல்லையே, இன்னும் இருக்குமே. இது ஒரு கேஜ் மாதிரி இருக்கு. இது என்னது?
எவ்வளோ வேலையாக இருக்குல்ல.
ம்
நாளைக்கு கொஞ்சம் க்ரௌட் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஈவினிங் நல்லா இருக்கும்.
ஆ, அது இருக்காங்க, இருக்காங்க இருக்காங்க. பிளாக் பங்கா?
ம் வெளிமா குட்டியாக இருக்குது.
வெளிமா பிளாக் பங்க். வா, கொஞ்சம் வாங்கப்பா, ஃபோட்டோ எடுத்துக்கிறேன், மக்களுக்கு காமிக்கிறேன் வாங்க.
வாங்க வாங்க வாங்க, அப்போதான் மக்கள் வந்து உங்களை பார்ப்பாங்க. இப்படி போயிடலாம், இது கிளியராக இருக்கும்.
ஓப்பன் பண்ண முடியாது. அப்புறம் நல்லா ஓப்பன் பண்ணிச்சு.
பண்ணுறான்.
வாவ்,
ம்
நீ திரும்ப திரும்ப
ஏய், திரும்ப திரும்ப
இப்படி இப்படி திரும்ப இப்படி திரும்ப இன்னும் கொஞ்சம். Okay okay okay.
செம்மையா இல்லை? மயில் திரும்பிடுச்சு.
பசங்க
ட்ரிங்கிங் வாட்ரு, கேஃபிடேரியா, குடிநீர். அவன் என்ன வாங்கணும்? ஆ, கோகா. ஆமாம்,
எவ்வளோ ஒரு பாட்டில் இது?
ஃபிஃப்டி.
ஃபிஃப்டியா?
ஆமாம்.
ஓகே, எனக்கு வந்து பன்னீர் வாங்கினேன்.
எனக்கு வந்து லிச்சி. லிச்சி உடைக்கா. என்ன பெரிய எலிஃபண்ட்
அது குட்டி. இதை உண்மையிலுமே பார்க்கணும்னா நீ வண்டலூர் சூக்கு தான் போகணும்.
ஆமாம்.
ஓகேவா?
சிறுவர் இயற்கை பூங்கா. Guindy national park zoo layout plan. இப்போ நம்ம வந்தது இங்கேருந்து வந்தோம்.
என்னென்ன இருக்கு பார்த்துக்கோ.
Oyster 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 oyster. நெருப்பு கோழியா?
ஆ
நெருப்பு கோழியா ஈமு கோழியா? இங்க பார், கிட்டக்க இருக்கு. ஈமு ஈமு. இது அடிச்சா ஒரு ஊருக்கே விருந்து வைக்கலாம் போலே.
வா.
அவன் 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 நல்லா தெரியுது. அவன் நல்லா இருக்கான். அந்த கருப்பு வெளுத்து போன மாதிரி ஆயிடுச்சு. மூச்சு வாங்க போறாங்க. டேய், இது பெண்ணுடா, அது ஆணுடா. ஏய், இவன் கொஞ்சம் வயசாயிட்டானே, நீ போப்பா. நீ வா. போடுவாங்க. மூச்சு வேற மூச்சு வாங்க உனக்கு.
ஆணுன்னா கலர் நல்லா டார்க்கா இருப்பாங்க.
வந்து ஈமு கோழி ஃபஸ்ட்டு பார்த்தது, நெருப்பு கோழி நீங்கள் பார்த்தது. அதான் இப்போ பார்த்தோமே, அதான் நெருப்பு கோழியா?
ஆமா,
இப்போ பார்த்து நெருப்பு கோழின்னா என்ன பண்ணோம்?
ஈமு கோழி அதுதான்.
இது இப்படியே இது இவ்வளோ இது இருக்க வண்டலூர் ஜூவில் எப்படி இருக்கும்?
வண்டலூர் ஜூ இதோட பெருசு இல்லை,
இதே மூச்சு வாங்குறாப்பா.
அது அப்படியே உள்ள அந்த கே இது கார் மாதிரி வச்சிருப்பாங்க, பஸ் மாதிரி வச்சிருப்பாங்க.
ம் சைக்கிள் எடுத்துக்க வேண்டாங்க.
சைக்கிள் எடுத்துன்னு போனால் அவ்வளோதான், பைக்கு தான் எடுக்கணும்.
இல்லை, அங்கே சைக்கிள் இருக்குல்ல, எலக்ட்ரிக் சைக்கிள் இருக்குல்ல.
ஆ, எலக்ட்ரிக் சைக்கிள் இருக்கு.
டக்கு
டக்கு டக்கு டக்கு ஓ டக்கு இதோ இருக்கே உள்ள.
எங்கே இருக்கு டக்கு?
இப்போ கலர் கலராக இருக்குதுப்பா. மொட்டை மாடி கிச்சனுக்கு ஒன்று எடுத்துன்னு போயிடலாமா?
மொட்டை மாடி கிச்சன்.
வாத்துக்கல் வாத்துக்கை
ம் ஓகே.
நாட்டு குரங்கு. இங்கே பாரு, இங்கே ஒருத்தர் உட்காந்துக்கிறாரு பாரு, தெரியுதா?
மாட்டுக்கா நம்ம ஊருக்கு எங்கே?
இங்கே பாரு தவளகா.
ஓ ஓ எங்க?
சரி பாரு, தெரியுதா?
ஆமாம், தவளை இல்லைடா அது வேற.
வித்தியாசமா இருக்கு. தேரையா? மைண்ட் இறங்கி இருக்கு. குட்டி
I am star டாட்டாய்ஸா?
Star கட்டாய். ஆமா பாரு, அந்த ஆமை ஓட்டுக்கு மேல பாரு, ஸ்டார் ஸ்டார் ஆகுது.
ஆ
அது
ஆ கண்டுபிடிச்சாச்சு கண்டுபிடிச்சாச்சு கண்டுபிடிச்சாச்சு.
அந்த கார்னர்ல ஒண்ணு இருக்கு.
Okay okay.
எனக்கு அந்த போர்டை காமிச்சு விட்டுரும்.
உள்ளே இருக்கு, பட் எதுவுமே தெரியல.
தெரியல. கிளி
ம்
பேரட். இந்த பேரட் தானே வீட்டில் வளர்க்கக்கூடாது.
இதான் வளர்க்கூடாது.
இங்க ஒருத்தன் அட்டகாசமா இருக்கான் பாரு.
ஆ
மூங்கில் மரம் நிறைய வெட்டிட்டாங்க.
வெயிலுக்கு நிற்காது இதெல்லாம்.
ஆ ஆ
வெயிலுக்கு ஆமாம், எப்பயுமே சில்லுன்னு இருக்கணும்.
தண்ணி அடிச்சு விட்ருவாங்க மேலே.
இதெல்லாம் வெயில் தாங்க தாங்க.
பன்னீர்.
அதுல அந்த செகண்ட்ஸ், ஆமா, அதுல அந்த மினிட்ஸ்குள்ள வரவங்க மட்டும்தான் எடுத்துப்பாங்க. எவ்வளவு பேர் வந்தாலும் எடுத்துப்பாங்க அந்த மினிட்ஸ்குள்ள.
மேலே பாருங்க, செம்மாட்டம் பாருங்க.
ம்
ஹண்ட்ரட் மினிட்ஸ் வந்து ஒரு செகண்ட்.
இவரா
லங்கூரா?
சூப்பராக இல்லை?
லங்கூர் ஆமா. மூஞ்சி மட்டும் கருப்பா இருக்கும்.
ம் மதிக்கிறியா நீ? ஆ
கீழே வந்து
அவுட்டா இப்போ?
ஆ
வெளியே தானா?
வெளில தான் க்ளோஸ் முடிஞ்சிடுச்சோ.
Peacock, Indian peacock, மயில். நம்ம இலையை பிச்சு சாப்பிடுது.
ரெண்டு பேர் இருக்காங்களா?
ரெண்டு ஆண் மயில் இருக்கு, ரெண்டு பெண் மயில் இருக்கு. மேலே பாரு, மேலே ரெண்டு மயில் இருக்கு. மொத்தம் மொத்தம் ஆறு மைல் இருக்குப்பா.
ஆமாப்பா, மூணு மேலேயே மூ அந்த சைடு இருக்கும் பாரு.
அந்த சைடு பெருசு. பீகாக், பீகாக், பீகாக் பேக்.
இந்த சில்ட்ரன்ஸ் பார்க்கை பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது தகவல் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் நல்ல நல்ல வீடியோஸ்லாம் வந்துகிட்டே இருக்கும். சென்னையை பற்றின ஃபுல் டீட்டெயில், ஃபுல் வீடியோஸ் வரும், கோவில் வரும், அப்புறம் இந்த மாதிரி டூரிஸ்ட் ஸ்பாட்டு எல்லாமே கண்டினியூவாக ரெகுலராக வந்துகிட்டே இருக்கும் நம்ம சென்னை சீரீஸில். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். Thank you.